பொதுச் செயலாளர் பதவிக்காக எடப்பாடி பார்த்த உள்ளடி வேலை, முகத்திரையை கிழித்து தொங்கவிட்ட டிடிவி தினகரன். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுக கட்சியின் அடிப்படை விதியான சாதாரண கடைநிலை தொண்டனும் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆகலாம் என்ற விதியினை மாற்றி கட்சியின் பொதுச் செயலாளராக போட்டியிட விரும்புவோர் இத்தனை மாவட்ட செயலாளர்கள் ஆதரவு வேண்டும் என தனக்கு சாதகமாக விதியை மாற்றியது எடப்பாடி பழனிசாமியின் திருவிளையாடல் என அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் குற்றச்சாட்டு. கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பாபநாசம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் இன்று இரவு நடைபெற்றது. இதில் இக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களை டிடிவி தினகரன் சந்தித்தார். அப்போது மாற்றப்பட்டுள்ள அதிமுக விதிகளை எம்ஜிஆர் காலத்தில் இருந்த விதிகளாக மாற்ற வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளாரே என்ற கேள்விக்கு அவர் கூறுவது உண்மைதான். எம்ஜிஆர் காலத்தில் அதிமுகவில் கடைசி தொண்டனும் கட்சியின் பொதுச் செயலாளராக ஆகலாம் என விதி உள்ளது. அந்த விதியினை எடப்பாடி பழனிசாமி தனக்கு சாதகமாக மாற்றியுள்ளார். மாநில கட்சியின் பொதுச் செயலாளராக போட்டியிட விரும்புவோர் தனக்கு இத்தனை மாவட்ட செயலாளர்கள் ஆதரவு வேண்டும் என மாற்றப்பட்டுள்ளது. இது எடப்பாடி பழனிசாமியின் திருவிளையாடல் என தினகரன் குற்றம் சாட்டினார். டெல்லியின் பெயரை சொல்லி 2017இல் எங்களை வெளியேற்றினார்கள். கால சக்கரம் சுழல்கிறது. தற்போது அதிமுக இடம்பெற்றுள்ள கூட்டணியில் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி என அறிவிக்கப்பட்டால் நாங்கள் அதில் இடம்பெற மாட்டோம் என தெரிவித்து வருகிறோம். 2017இல் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆரம்பித்த போது அப்போது எவ்வளவு தொண்டர்கள் இருந்தார்களோ அப்படியே இன்றும் நீடிக்கிறார்கள். ஆனால் நிர்வாகிகள் சிலர் சுயலாபம், சுயநலம் ஆகியவற்றால் கட்சி மாறியுள்ளனர். இப்போது கூட அதிமுகவினர் கட்சி மாற எங்கள் கட்சி நிர்வாகிகளை விலைபேசி வருகிறார்கள். தற்போது அதிமுக பிள்ளை பிடிக்கும் கட்சியாக மாறியுள்ளது என டிடிவி தினகரன் காட்டமாக பதிலளித்தார். எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ளும் கூட்டங்களுக்கு அதிக மக்கள் வருகிறார்களே என கேட்டதற்கு அது அழைத்து வரப்படும் கூட்டம், அது உங்களுக்கும் நன்றாகவே தெரியும் என தினகரன் மேலும் தெரிவித்தார். எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுக கட்சியின் அடிப்படை விதியான சாதாரண கடைநிலை தொண்டனும் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆகலாம் என்ற விதியினை மாற்றி கட்சியின் பொதுச் செயலாளராக போட்டியிட விரும்புவோர் இத்தனை மாவட்ட செயலாளர்கள் ஆதரவு வேண்டும் என தனக்கு சாதகமாக விதியை மாற்றியது எடப்பாடி பழனிசாமியின் திருவிளையாடல் என அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் புதிய கூட்டணி அமையும் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். அந்த கூட்டணியில் இணைவது குறித்து இப்போது முடிவுகள் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் அவர் விளக்கமளித்துள்ளார். தமிழகத்தில் அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வருகிறது. 2026 சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்களே உள்ளது. இதனால் அனைத்து கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.